Kitchen அன்போடு அனைவரையும் வரவேற்கிறேன். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா சௌ சௌ சட்னிங்க பார்க்கலாங்க. என்னென்ன பொருள் வேணும்னு சொல்லி ரெண்டு சௌ சௌ காய் எடுத்திருக்கேன். எங்கள் எங்கள் ஊர் பக்கம் வந்து இந்த காய் பேர் வந்து மேராக்காயின்னு சொல்லுவாங்க சேலத்து பக்கம். இங்கே வந்து திருப்பூர் பக்கம் சௌ சௌன்னு சொல்கிறாங்க. உங்கள் ஊரில் என்ன சொல்லுவாங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள், தெரிஞ்சுக்கலாம். இதுக்கு தேவையான பொருட்கள்னா ரெண்டு சௌ சௌ காய் எடுத்து நல்லா கழுவி கட் பண்ணி வச்சுருக்காங்க. ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸில் புளி, மூணு தக்காளி, அஞ்சு மிளகாய், நல்லா சுருக்குன்னு அரைக்கலாம்னு சொல்லி அஞ்சு மிளகாய் வச்சுருக்கேன். ரெண்டு பெரிய வெங்காயம், கருவேப்பிலை தழை, கடுகு தாளிக்கிறதுக்கு கருவேப்பிலை தழை வந்து வணக்கும் போது ரெண்டு போட்டுக்கலாங்க. அடுத்தது உளுத்தம் பருப்பு நல்லா கோபுரமாக வச்சு ஒரு ஸ்பூன், துவரம் பருப்பு நல்லா கோபுரமாக வச்சு ஒரு ஸ்பூன். நான் வந்து மைசூர் பருப்பு தான் யூஸ் பண்ணுவேங்க, அதனால நான் மைசூர் பருப்பு வச்சுருக்கேன். எண்ணெய், உப்பு, அவ்வளோதாங்க. தண்ணி கொஞ்சம் சேர்த்திக்கலாம். கொஞ்சம் எண்ணெய் சேர்த்திக்கலாங்க. ஒரு அரை ஸ்பூன் எண்ணெய் சேர்த்திக்கலாம். காஞ்சிருச்சுங்க எண்ணெய். உளுத்தம் பருப்பு, துவரம் பருப்பு சேர்த்துக்கலாம் சேர்த்திக்கலாங்க. அப்படியே ஸ்டெப்பு ஸ்டெப்பாக ஒன்றா சேர்த்திக்கலாம். ஒரு கொஞ்சம் கருவேப்பிலை தழை சேர்த்திக்கலாம். தாளிக்கும் போது கொஞ்சம் சேர்த்திக்கலாம், இப்போ கொஞ்சம் சேர்த்திக்கலாம். நல்லா மணமாக இருக்கும், செம்ம வாசனையாக இருக்குங்க. வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. வெங்காயம் கண்ணாடி பதத்துக்கு வந்துருச்சுங்க. தக்காளி சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கலாங்க. வணங்கிடுச்சுங்க. காய் சேர்த்துக்கலாம். சூப்பராக இருக்கும் அந்த சட்னி. சாப்பாட்டுக்கு நல்லாயிருக்கும், இட்லி தோசைக்கு சூப்பராக இருக்கும். நான் இப்போ இட்லிக்கு தான் செஞ்சுருக்கேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து எங்களுக்கு ஆதரவு கொடுங்க. நீங்கள் கொடுக்குற ஆதரவில் தான் நாங்கள் ஆதரவு தான் இன்னும் ஆர்வமாக இருக்குங்க. இன்னும் என்னென்ன செஞ்சு போடலாம் நம்ம சப்ஸ்கிரைபர் இருக்குன்னு சொல்லி நான் யோசிச்சு யோசிச்சு செஞ்சுருக்கேன். காய் வந்து வேகிறதுக்காக நம்ம ஒரு ஒரு டம்ளர் இல்லை அரை டம்ளர் காய்க்கு தகுந்த தண்ணி சேர்த்துக்கலாங்க. நான் வந்து ஒரு ஒரு டம்ளரும் சேர்த்துக்கிட்டேன். நல்லா வேகட்டும் காய். ஏன்னா அரைச்சதான் அப்படியே சாப்பிட போகிறோம் இல்லைங்களா, அதனால வேவிச்சுக்கலாம். இப்போ வந்து தண்ணி சேர்த்தியாச்சா. அடுத்தது உப்பு சேர்த்துக்கலாம். சட்னிக்கு தகுந்த உப்பு சேர்த்துக்கலாம். இப்போவே நான் உப்பு சட்னி சேர்த்துக்கிறேன். இது வந்து புதினா கொத்தமல்லி தழை மாதிரி சுண்டுறதில்ல, அதனால புதினா சட்னிக்கு புதினா சட்னி கொத்தமல்லி சட்னிக்கு வந்து நம்ம கொஞ்சமாக சேர்த்துக்கணும் உப்பு. ஏன்னா அது வணங்குனது சுண்டிடும். இது அப்படி சுண்டாது இல்லைங்க. அதனால ஒரு ஸ்பூனாகவும் நான் ஒன்றரை ஸ்பூனாகவும் சேர்த்துக்கிட்டேன்.
வத்துனதும் காய் வெந்துடும், பார்க்கலாங்க. வச்சுங்க. இப்போ தண்ணி சுண்டிடுச்சு. இப்போ வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். ஆறுனதுக்கப்புறம் அரைச்சிட்டு பார்க்கலாங்க. ஆவி பறக்க இட்லி, மல்லிகைப்பூ மாதிரி இட்லி சவ் சவ் சட்னி ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா சுருக்குன்னு இருக்குங்க, சூப்பராக இருக்குது. எங்கள் ஊரில் கொஞ்சம் குளிராக இருக்குது. இந்த கிளைமேட்டுக்கு நல்லா சூடாக இட்லியும் நல்லா சட்னி சுருக்குன்னு சாப்பிட போகிறோம். ட்ரை பண்ணுங்கள் இதே மாதிரி. தாளிச்சாச்சுங்க. வழக்கம் போல் எண்ணெய், கருவேப்பிலை தழை, கடுகு தான். அதனால தாளிக்கிறத காட்டல. இந்த மாதிரி அரைச்சி சாப்பிட்டு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். எங்களுக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.